AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த குரோதி வருடத்தின் தமிழ் மாதமான ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதத்தின் பலன்களை பற்றியும் மார்கழி மாதத்தின் சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். மாதங்கள்லேயே சிறந்த மாதமான மார்கழியாய் நான் இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் அவதரித்து கூறியதாலோ என்னவோ இந்த மாதம் அத்தனை போற்றுதலுக்கும் உரித்தான மாதமாக விளங்குது. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் சிறப்பு பெற்ற அபிஷேக ஆராதனைகள் இது எல்லாமே நடைபெறும். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வெகு விமர்சையாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்த மார்கழி மாதத்தோட சிறப்புகளில் அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாடு நாட்களும் இந்த மாதத்துல தான் நமக்கு அமையுது. மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து நீராடிட்டு வாசல்ல கோலமிட்டு ஒரு பூவை நடுவுல வச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒரு தீபத்தை ஏத்திட்டு அவர்களை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் ஜெயம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மார்கழி மாதத்துல. இந்த மார்கழி மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் வந்து தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். மனக்காரகனான சந்திரன் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து கடகத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து மீனத்திலையும், ஞானக்காரகனான கேது கன்னியிலையும், சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. தனகாரகனான குரு ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சூரியன் தனுசு ராசியிலையும், புத்திசாலிதனமிக்க புதன் விருச்சிக ராசியிலையும் சஞ்சரிக்கிறாங்க. செவ்வாய் சுக்கிரனோட பார்வை இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. வக்கர செவ்வாயோட பார்வை, வக்கர செவ்வாய் சனியோட பார்வை இந்த மாதம் முழுவதும் இருக்குது. மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரனும் இவராரு. கும்பத்திலேயே சனி பகவானும் இருக்கிறாரு. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் வராரு. இந்த மார்கழி மாதத்துல கிரக நிலைகளோட அமைப்பு எல்லாமே இப்படிதான் இருக்கு. இந்த மார்கழி மாதத்துல புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க போகுது. புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு நம்ம அனைவருமே தயாராக இருப்போம். இந்த ஆண்டுல நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற கால புருஷ தத்துவத்தின்படி இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம விரிவாகவே பார்ப்போம். எந்த நேரமும் ஏதாவது சிந்தனையிலேயே ஆழ்ந்திருக்கக்கூடியவங்க தான் மீன ராசிக்காரர்கள். பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு.
ஏழரை சனியில விரயச்சனியின் ஆதிக்கமும் இருக்குது. அதனால விரயங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். எந்த புது முயற்சி செய்தாலும் அதுல தடை தாமதம் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கும். எப்படியாவது காரியம் அப்படிங்கிறது கடைசி நேரத்துல கைகூடும். தாமதமாகுமே தவிர காரியம் அப்படிங்கிறது முடியாம போகாது. இருந்தாலும் அது வரைக்கும் உங்களுக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எப்படியாவது இந்த காரியத்தை முடிச்சுடணும் அப்படின்னு முழு மூச்சியோடு அதுலேயே தான் உங்களுடைய ஞாபகம் அப்படிங்கிறது இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கிறதுக்கு கடுமையான போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல அதிகார பதவியில உள்ளவர்களையும் அருகில இருக்கக்கூடியவர்களையும் முடிஞ்ச வரைக்கும் பகைத்து கொள்ள வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதா வெடிக்க தோன்றும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்க முயற்சி செய்யுங்க. மாத தொடக்கத்துல கடகத்துல உள்ள செவ்வாய் மகரத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கறாரு. சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் செவ்வாயோட பார்வை அப்படிங்கிறது இருக்குது. அதனால செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியானவர், மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். இவர்களோட பார்வை பலனால இந்த மாதத்துல நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பொருளை இந்த மாதத்துல வாங்குவீங்க. கடன் சுமை குறையறதுக்கு எந்த வகையில எல்லாத்துலயும் முயற்சி எடுக்கணுமோ அந்த வகையில எல்லாத்தையும் உங்களுடைய செலவுகளை குறைச்சிக்கிட்டு கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நெருக்கடி நிலை அப்படிங்கிறது இந்த மாதத்துல ஓரளவு உங்களுக்கு குறைய போகுது. நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பலன் தருவதாக தான் இருக்கும். எவ்வளவு கடுமையான பயணமாக இருந்தாலும் அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது இரட்டிப்பாக கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் ரீதியா எடுத்துக்கிட்டு வந்த புதிய முயற்சிகள்ல இந்த மாதத்துல ஓரளவு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. யோகாதிபதியான செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் கடகராசியில இருக்கிறது வந்து மீனராசிக்கெல்லாம் சிறப்பு தான். எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் சாத்தியமில்லாத விஷயத்துல நீங்க ஈடுபட்டாலும் அதை சாத்தியம் அப்படின்னு செய்து காட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த மாதம் எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் தடையா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கவனமாவே இருப்பீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தா என்ன, நான் அதையெல்லாம் சமாளிச்சுட்டு அசால்ட்டா வெளில வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் மீனராசிக்காரர்கள். அதே மாதிரி தான் இந்த மாதமும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு வக்கரம் பெறுறதால ஆரோக்கியத்துல ஒரு சில பிரச்சனை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மூட்டு வலி, முழங்கால் வலி, தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே வரும். அடுத்தவர்களுடைய விஷயத்துல தலையிடுவதன் மூலமும் வீண் விவாதங்கள் ஏற்பட்டு மன வருத்தம் அப்படிங்கிறது வரலாம் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். தொழில்ல கூட்டுத்தொழில இருந்தீங்க அப்படின்னா பங்குதாரர்கள் வந்து விலகிக்குவாங்க.
நீங்கள் தனியாக தொழிலை நடத்த வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். இந்த மாதத்தில் உத்தியோகத்திலெல்லாம் சக பணியாளர்களாலும் தொல்லைகள், மேலதிகாரிகளாலும் ப்ரெஷர் அப்படின்னு ஏதாவது ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். வேலைப்பளு அப்படிங்கிறது கடுமையாக இருக்கிறதால சாப்பிடுவதற்கு கூடவும் ஓய்வெடுக்கிறதுக்கு கூடவும் நேரம் இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடத்துல ஒப்படைக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களே உங்களுடைய வேலைகளை செய்து முடிக்கிறது தான் நல்லது. கோவிலுக்கு சென்று பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலும் அது நிறைவேறுவதில் உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் எல்லாமே வரும். கும்பராசிக்கு மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி சுக்கிரன் வராரு. மீன ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அஷ்டமாதிபதி பன்னெண்டுல மறையும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் எல்லாமே இல்லத்துல நடக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு. பயணங்களால் உங்களுக்கு நல்ல பலன், பாக பிரிவினைகள்லாம் சுமூகமாக நடக்கும். நீங்கள் இந்த மாதத்தில் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடகத்தில் உள்ள செவ்வாய் நீச்சம் பெற்று வலிமை இழந்திருக்கிறதோடு இந்த மாதம் முழுவதும் வக்கரமும் அடைஞ்சிருக்கிறாரு செவ்வாய். அவருடைய பார்வை சனி பகவான் மீது விழுது. அதனால உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது எளிதில் நிறைவேறாது. எடுத்த காரியங்களில் தடை தாமதம், சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு இடத்துக்கு போனால் அதில் ஒரு வேலை அப்படின்னு வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் வரும். உத்தியோகத்தில் அதையும் தொலைதூர இடங்களுக்கு இடம் மாறுதெல்லாம் கிடைக்கும். அப்போ குடும்பத்தை விட்டு நீண்ட நாட்களாக பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் முன்பிருந்த பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். அதனால விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடத்துலையும் விட்டு கொடுத்து போகணும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளெல்லாம் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நேரம் இந்த மார்கழி மாதம். தனுசு ராசிக்கு புதன் பார்த்தோம்னா மார்கழி மாதம் பதினேழாம் தேதி போறாரு. உங்க ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியானவர் புதன். தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்கிறது நல்லதுதான். உங்களுக்கு தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். புகழ்மிக்கவர்களோட ஒத்துழைப்பு கிடைச்சு உங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து செல்லுவீங்க. மாமன் மைத்துனர் வழியில இருந்துட்டு வந்த மனக்கசப்பெல்லாம் மறைஞ்சு அவர்களால சுப செலவு, சுப காரியங்கள் இதெல்லாமே நடக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நீங்க முயற்சி எடுப்பீங்க. பெண்களுக்கெல்லாம் குடும்பத்தில் இருந்துட்டு வந்த மனசஞ்சலம், மனக்குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். இந்த மாதம் கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கணும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் போராடி வெற்றி பெறக்கூடிய மாதமாக தான் இருக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் போராடி தான் வெற்றி பெறணும். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை மனதார கும்பிட்டுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்துமே ஒளிந்து போகும். வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது சற்று கவனமாக இருக்கணும். அதுவும் இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவர்களுக்காக சப்போர்ட் பண்ணுவது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும் மீனராசிக்காரர்கள் இந்த மார்கழி மாதத்தில்.